Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் சென்னையோட நிறைய சுற்றுலாத்தலங்களை பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ThiruvanmiyurBeach தாங்க. இப்போ நான் திருவான்மியூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கம் தான் இருக்கேன். திருவான்மியூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ThiruvanmiyurBeach எப்படி போகிறது, அங்கே போனால் நீங்கள் என்னெல்லாம் பார்க்கலான்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நம்ம கூட ட்ராவல் பண்ண போகிறது என்னுடைய நண்பர் கேமராமேன், உங்களுக்கே தெரியும் நம்ம சிக்ஸ் ஃபேஸ் தாங்க, வெயிட்டிங்கில் இருக்கார். இப்போ வாங்க இங்கேருந்து அப்படியே ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம். ஏய் நண்பன் போட்ட சோறு தினமும் தின்னேன் பாரு, நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன். கொள்ளாமா? ஓகே வியூவர்ஸ், நீங்கள் பஸ்ஸில் வரதா இருந்தால் திருவான்மியூர்லேருந்து one nought nine ninety nine இந்த பஸ்லலாம் ஏறினீங்கன்னா திருவான்மியூர் ஆர்டிஓ கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டாப்பிங்கு, அங்கேருந்து நீங்கள் வாக் பண்ணி வரலாம். இப்போது இந்த சிக்னல் தாண்டின உடனே வர்றது ஆர்டிஓ பஸ் ஸ்டாப்பு. நம்ம ஓன் வெஹிக்கிளில் வர்றதுனால உங்களுக்கு இந்த லக்ஷ்மி பிஸ்கெட் இதை ஒரு லேண்ட்மார்க்காக வச்சுக்கலாம். இப்போ வாங்க நம்ம இந்த Thiruvanmiyur பீச்சை பார்க்கலாம். இங்கே உங்களுக்கு நாகத்தம்மன் கோயில் இருக்குது, அதையும் தாண்டி ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருக்க வேண்டியது. நோ ரைட் நோ லெஃப்ட், ஸ்ட்ரெயிட்டாக போங்க.
கோ ஸ்ட்ரீட்.
இங்கே நீங்கள் ரைட் கட் பண்ணியும் போகலாம், லெஃப்ட் கட் பண்ணியும் போகலாம். நான் இப்போது ரைட்டு கட் பண்ணி போகிறேங்க.
Pebbles Tamil.
Okay friends, இங்கே திருவள்ளுவர் நகர் மூணாவது பிரதான சாலையில் நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். இப்போது இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவான்மியூர் பீச்சுக்கு போகிறதுக்கு உண்டான வழி இப்படி தாங்க. நீங்கள் லெஃப்டில் கட் பண்ணி ரைட் கட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு பார்க்கிங் பிளேசஸ்க்கு உண்டான வசதி எல்லாமே அவைலபிளாக இருக்கும். இது வாக் பண்ணி போகிறதுக்கு உண்டான வழி. இந்த இடம் என்னால் மறக்கவே முடியாது.
இப்பதான் பார்த்துட்டு வந்தேன்.
இல்லை, இந்த இடத்துல நான் நிற்கும் போது தான் வான மேகம் மட்டுமே மாறி போச்சு.
ஆ,
வெள்ளையாக இருந்த இடம் வந்து ஃபுல்லாக கருப்பாயிடுச்சு. இதோ இந்த வீடியோ மாதிரி.
ஏன் நைட் வந்து நின்னியா?
இல்லை, செம்ம மழை, சூப்பராக இருந்துச்சு. இந்த கிளைமேட்டை சும்மா சொல்லக்கூடாது, இந்த மாதிரி வேற மாதிரி மாமா, வேற மாதிரி.
அந்த மாதிரி
ஒவ்வொரு பீச்சஸுமே நல்லா டெவலப் ஆகிட்டே வருதுங்க. இந்த ThiruvanmiyurBeach பார்த்தீங்கன்னா கூட வாக் பண்ணுறதுக்கு நல்லா ஃப்ரீயாக உட்காந்துட்டு நல்லா கடற்கரை காற்று வாங்குறதுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே வரும்போது மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. ஸ்ட்ரீட் ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் தான் இருக்குது. அதை நம்ம இன்னும் கொஞ்சம் டைம் ஆக ஆக ட்ரை பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம இந்த திருவான்மியூர் பீச்சுக்குள்ளே போகலாம்.
பாய் பாய். குழந்தையா மாதிரி இருக்கான். பொங்கனை காட்ட போறியா?
எப்பவுமே சரி, பீச்சுக்குள்ளே இறங்கும் போது
காத்தடிக்கும்.
இவனை என்ன பண்ணலாம் ஆரம்பிச்சிட்டான். இவன் இங்கேயே ஆரம்பிச்சிட்டான், ஃபார்மில் இருக்கான். இந்த கோயில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கோயில் தான் திருவான்மியூர் பீச்சுக்கு ஒரு மெயின் இது.
பீச் கோயில்.
இங்கே உங்களுக்கு விளையாடுறதுக்கு உண்டான கேம்ஸ் வைஸ் இப்போ கம்மியாக தான் இருக்குது. சண்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இருக்கும். லாஸ்ட்டில் உங்களுக்கு கேம்ஸ் ரைட் எல்லாமே இருக்குது. நம்ம ஓடி ஆடி விளையாடி எல்லாம் பார்த்துருக்கோம். இந்த பீச்சில் என்ன பண்ணலாம், கரையில் உட்காந்து Thiruvanmiyur பீச்சை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். ஒரு பொதுவாக ஃபேமிலியாக வந்தீங்கன்னா காமாக இருக்கணும், ஓரளவு கூட்டம் இருக்கணும், அதே நேரத்தில் பசங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்கணும். இது எல்லாமே இந்த ThiruvanmiyurBeachல் இருக்குது. அதை விட இந்த ஸ்ட்ரீட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்னது, நிறைய ஷாப்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸும் அவைலபிளாக இருக்கும். வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் உட்காந்துட்டு நல்லா ஒரு டூ ஹவர்ஸ் என்ஜாய் பண்ணிட்டு போகிற அளவுக்கு இந்த ThiruvanmiyurBeachல் உங்களுக்கு ஸ்ட்ரீட் ஸ்நாக்ஸ் ஃபுட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு ஷார்ட்ஸோ அந்த மாதிரி ஏதோ கொண்டு வந்தீங்கன்னா கூட இங்கே நல்லா ஃப்ரீயாக குளிக்கலாங்க. ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் எதுவுமே இல்லை, ஃப்ரீயாக இருக்குது. அலையும் ரொம்ப காமாக இருக்குது. இங்கே வரும்போது மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வா செம்ம. அஞ்சு அலை ஆறு அலை அட் அ டைமில் மாறி மாறி வருது. இவ்வளோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே குழந்தைங்க ஃபேமிலியாக வந்து அவங்க பேரண்ட்ஸோட விளையாடிட்டு இருக்காங்க.
குழந்தைங்க ஃபேமிலியாவா?
ஆமாம், இங்கே குழந்தைங்க ஃபேமிலியாக வந்து அவங்க பேரண்ட்ஸோட விளையாடுறது உண்மையிலேயே பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நார்மல் ஒர்க்கிங் டேஸ்ன்றதுனால மணலில் இருக்கிற ரைடிங்ஸ் எல்லாமே வந்து ரொம்பவே கம்மி. பட் ஆனால் சாட்டர்டே சண்டே அதிகமாகவே இருக்கும், ரொம்பவே கூட்டமாக இருக்கும். இப்போது நம்ம வந்தது இந்த Thiruvanmiyurல மெயின் பார்த்தீங்கன்னா இந்த Street Food தான். இப்போது இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டை ட்ரை பண்ணலாம் வாங்க. உள்ளே வரும்போது எல்லா பொருளையும் வாங்கிட்டு இறக்கிட்டாங்க. திரும்ப ஒவ்வொரு தடவை வந்துட்டு வந்துட்டு போக தேவையில்ல பாருங்க. அதனால ஃபஸ்ட் டைமே எல்லாத்தையும் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு போய் பீச்சில் உட்கார போகிறாங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறது இந்த சுட்டெரிக்கும் வெயிலுக்கு முடிஞ்சிடுச்சு. பட் ஆனாலும் காலையிலேருந்து வெயில தானே வந்தோம்.
மசாலா மோர்.
மசாலா மோர். இந்த மசாலா மோரில் என்னெல்லாம் ஆட் பண்ணுறீங்க?
மல்லி, புதினா, இஞ்சி,
ம் ம்
பெருங்காயம், சின்ன சீரகம், கருவேப்பிலை,
உங்கள் ஷாப்பில் என்னெல்லாம் கிடைக்கும் அவைலபிளாக இருக்கும்?
இளநீர் பாயாசம் இருக்குது, இளநீர் பால் சர்பத் இருக்குது, மிக்ஸ் ஃப்ரூட் பால் சர்பத் இருக்குது.
ம் ஓகே ஓகே
இது இளநீர் பாயாசம். ஓகே, இது இளநீர், இது மிக்ஸ் ஃப்ரூட் பால் சர்பத்து.
ஓகேங்க.
இளநீர் பால் சர்பத்து இன்றைக்கி போடல, ரெகுலராக கொண்டு வருவோம்.
ஓகே ஓகே.
இளநீர் ஜெல்லி.
இளநீர் ஜெல்லிங்களா?
சரி.
இளநீர் புட்டிங்கு, மோர், இளநீர் தே தண்ணி இது.
ஆ எப்படிண்ணே அந்த அந்த எண்ணீருக்குள்ளே இருக்கிறது தானே? ஆ ஓகே,
அது வழுக்க மேலே இருக்கும், தண்ணியிலேயே பண்ணுறது அது புட்டிங் மாதிரி கடல் பாசி
சூப்பர்ண்ணே.
இது எவ்வளோண்ணா?
போட்டு.
இது எவ்வளோண்ணே இதோட ஃபே ஃபேர்ண்ணே?
இது ஐம்பது ரூபா,
சரி, மிக்சட் ஃப்ரூட்டு ரோஸ் மில்க்கு.
ஐம்பது ரூபா. பாயாசம் ஐம்பது ரூபா, மோர் மட்டும் முப்பது ரூபா.
Right right thanks. Okay friends, இந்த ThiruvanmiyurBeachக்குள்ளே நம்ம என்டர் ஆகிட்டோம். உள்ளே என்டர் ஆகும்போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பார்பிக்யூ அவைலபிளாக இருக்குது. அதுலேயும் உங்களுக்கு ரெகுலர் பார்பிக்யூ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபார்ட்டி ருபீஸு. ஒரு ஃப்ளேவரைஸ் பார் இது பார்பிக்யூ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. முதல்ல சிக் அண்ட் ஸ்னிக் ஸ்டிக்.
என்ன எவ்வளோ லைன் வருது?
அண்ணே வணக்கம், உங்கள் பேர் என்ன?
வணக்கம். என் பேர் உதயா.
இந்த ஷாப்பில் உங்களுக்கு சிக்கன் ஸ்டிக்கில் என்னெல்லாம் அவைலபிளாக இருக்குது, எப்படி உங்களுக்கு இந்த தாட் வந்தது முதல்ல அது சொல்லுங்க.
ஓகே, இது வந்து சவுத் ஏசியா அந்த சைட்லலாம் சாட்டேன்ற பேரில் ஆல்ரெடி இருக்குது.
ஓகே
ஸோ அதை நம்ம கஸ்டமைஸ் பண்ணி நம்ம மக்களுக்கு எப்படியோ அப்படி கொடுக்கலான்னு ஒரு தாட்டில் பண்ணியிருக்கோம்.
ஓகே,
இப்போ எல்லாரும் பார்பிக்யூனா ஆஃபு ஃபுல்லு அந்த மாதிரி வரும்.
ஆமாம்
மினிமம் டூ ஹண்ட்ரட், கம்மி பட்ஜெட்னு பார்த்தா டூ ஹண்ட்ரடுக்கு மேலே தான் இருக்குது.
கண்டிப்பாக.
ஒரு ஃபார்ட்டி ருபீஸ்னால் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எல்லாருக்கும் ஒரு Street Food சாப்பிட்ற ஃபீல் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இதில் மட்டும் ஒரு பத்து வெரைட்டி இருக்குது.
Right, ஓகே
ஸோ that நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் இல்லை ஒன் டுவெண்ட்டி கொடுத்தீங்கன்னா ஒரு மூணு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு பண்ணிடலாம் இல்லையா? ஒரு one twenty கொடுத்து ஒரே ஃப்ளேவர் ட்ரை பண்ணுறதுக்கு ஒன் டுவெண்ட்டிக்கு மூணு ஃப்ளேவர் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் ட்ரை பண்ணலாம்.
okay okay,
ஸோ அந்த கான்செப்டில் தான் நம்ம ட்ரை பண்ணோம்.
super super. ஓகேண்ணா ஓகேண்ணா, ரைட் ரைட். இப்போ பல ஸ்பெஷல் ஃப்ளேவர்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆப்பிரிக்கா, தாய்லாந்து, அமெரிக்கா, சைனா அந்த மாதிரிங்க. அமெரிக்காவா, கொரியனா, தாய்லாந்தா?
ஏதோ ஒரு நாடு.
இப்போ நம்ம வந்து ஸ்வீட்டாக டேஸ்ட் பண்ணுறதா இருந்தால் தாய்லாந்து டேஸ்ட் பண்ண சொன்னார். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பைசியாக பெரி பெரி ஸ்டிக்கும் கொரியனும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பைசியாக இருக்கும்.
பெரி பெரி நல்லாயிருக்கும்.
ஸ்பைசியாவா இல்லை ஜூஸியாவா?
பெரி பெரி நல்லா இருக்குங்க. ஆப்பிரிக்கா போ, ஆப்பிரிக்கா கண்டன்.
ஓகே, நம்ம கேமராமேன் ஆப்பிரிக்கா கண்டம் வந்து ஆப்பிரிக்கா ட்ரை பண்ண சொல்லியிருக்காரு. ஓகே, ஒரு ஆப்பிரிக்கா ஒன்று, ஒரு கொரியன் ஒன்று. Okay, this is peri peri chicken, Africa chicken.
ஓ, நீ கொரியன் தானே ரெடியாக இருக்கிற. அது உந்து, இது எந்து?
இது என்னுடைய கேமராமேனுக்கு பெரி பெரி.
இது இது
நான் வந்து கொரியன். கரெக்டான ஸ்பைசி. அந்த சாஸோட சேர்த்து சாப்பிடும்போது உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. இவன் வேற குறுக்கால குறுக்கால பாப்பா கொடு கொடுப்பா, அவன் கொடு
ஓ, இது சாப்பிடக்கூடாது, சாப்பிடக்கூடாதியா?
கொடுப்பா, டேஸ்ட் பார்க்குறான்.
பிச்சு ஊத்துறா கொஞ்சம் குடுறா.
அடுத்தது ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்கா நல்லா தான் இருக்குது. ஒரு ஸ்பைசி இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே வரும்போது மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக கொரியன் சிக்கன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதையும் தாண்டி.
Scoop Delight fresh. Scoop டிலைட்டில் ice creams எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இங்கே ஃபிஃப்டி, சிக்ஸ்டி, செவன்ட்டி அந்த ரேஞ்சில் சூப்பர் சூப்பரான ஐஸ்கிரீம்ஸ்லாம் அவைலபிளாக இருக்கும். இங்கே உங்களுக்கு ரோல் ஷாப் அவைலபிளாக இருக்குது. அந்த ரோல் ஷாப் ஷாப்லேயே அந்த ஷாப்பில் என்னெல்லாம் கிடைக்குது, அதுக்குண்டான ப்ரைஸஸ் என்னன்றது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இங்கே வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம இந்த பிரஜன் பிரித்திகா ஃபிஷ் ஃப்ரை ஸ்டாலில் தான் இருக்கோம். இங்கே உங்களுக்கு நிறைய ஃபிஷ் வெரைட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. சங்கரா ஆகட்டும், காணாங்கத்தி ஆகட்டும், நெத்திலி ஆகட்டும், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸு ரெண்டு மீன் ஃப்ரை பண்ணி கொடுத்துருவாங்க. கனவா, எறா அண்ட் இந்த வவ்வால் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அது இப்போது கடலில் மீன் வரத்து எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ரேட் அப் அண்ட் டவுன் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். இப்போ வாங்க இங்கே ஒரு சூப்பரான வவ்வாலை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நானும் என்னுடைய கேமராமேனும் ஆர்டர் பண்ணது வவ்வா, கொடுவா, அருவா. ரத்னம் படம் பார்த்துட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு இங்கே ஒரு மீனை பிழிஞ்சு சாப்பிட போகிறான்னு நினைக்கிறேன். வாசம் பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே இருக்குது. அக்கா ஓன் ப்ரிப்பரேஷனில் தான் மசாலாலாம் ரெடி பண்ணியிருக்காங்க. சரி, வித் மசாலாவோட எல்லாரையும் காமிச்சு வெறுப்பேற்றிட்டு மசாலா வேற லெவலு. சும்மா சொல்லிங்க, சீரியஸாக சொல்கிறேன், இங்கே வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நீங்கள் மசாலாவோட தான் அந்த ஃபிஷ்ஷை டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். ரொம்பவே சூப்பராக இருக்குது. என்னப்பா மீனை திருப்பி போடலாமா? இன்னும் நாலு பேரை கூட்டிகிட்டு வர்றேன்னு நினைக்கிறேன். ஆனால் உண்மையிலேயே சொல்கிறேங்க, நம்ம பட்டினப்பாக்கம் போனால் கூட இந்த மாதிரி பாறை மீன், நிறைய தேங்காய் பாறை மீன் மட்டுமே வாங்கி சாப்பிட்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே தான் நான் சொல்கிறேன், இங்கே வந்து மறக்காமல் பிரஜன் அண்ட் பிரணிகா மீன் கடை இருக்குது, வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஒரு நல்ல ஃப்ளேவரில் நல்ல மீனுங்க. அது மட்டும் இல்லை, இங்கே உங்களுக்கு நெத்திலி எல்லாமே இருக்குது, சூப்பராக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் தான். தோசைக்கல்லு மேல் சின்ன ஆம்லெட்டா ஒரு பட்ட நீலா நெஞ்சுக்குள்ள கொன்னு தானே ஃபுல்
என்ன துணியில் அவுத்துருக்குற
துணி அவுக்கல மேன். வவ்வால் வவ்வால் ஃபினிஷ்.
ஒரு மீனை அப்படி.
ஓகே, உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய வெரைட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. இங்கே ரெண்டு ஷாப்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் வந்து நம்ம அக்கா கடையில் ட்ரை பண்ணி பாருங்கள். மதுரை ஃபேமஸ் குழிப்பணியாரம் இங்கே அவைலபிளாக இருக்குது. குழிப்பணியாரம் மட்டும் இல்லைங்க, இங்கே உங்களுக்கு தோசை இருக்குது, மினி இட்லி இருக்குது, பொடி இட்லி இருக்குது. பணியாரத்துலேயே நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த ThiruvanmiyurBeach ஸ்ட்ரீட்டில் வரும்போது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Korean snacks with Indian masala ரீமிக்ஸில் தாங்க நான் இருக்கேன். இங்கே உங்களுக்கு நிறைய spring potato.
அந்த மாதிரி ஸ்டஃப்டு குழி பணியாரம் சொல்லுவாங்க.
Okay, thank you thank you. உங்கள் ஷாப்பில் என்னெல்லாம் கிடைக்கும்?
Milk shake, cold coffee, mostly tea coffee தான் நிறைய போகும்.
ah ஓகே
அதே மாதிரி காடை முட்டை, பிரெட் ஆம்லேட், மேகி.
ஓகே
பக்கத்தில் இன்னொரு ஷாப் இருக்குது, நம்ம கடை தான் அதுவும். Spring potato, French fries, momos, sweet corn அதெல்லாம் கிடைக்கும்.
okay ஆ okay
பீஸா ஃப்ரைஸ் இருக்குது, சீசி ஃப்ரைஸ் இருக்குது, normal fries எல்லாமே இருக்குது.
okay ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிட் அண்ட் ஈட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஷாப் பக்கத்தில் பக்கத்தில் அவைலபிளாக இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் நிறையவே அவைலபிளாக இருக்குது. இப்போ வாங்க அடுத்து என்னெல்லாம் இருக்குன்றதை பார்க்கலாம். சேலம் தட்டு வடை கடை செட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலம் தட்டு வடை ஆகட்டும், மசாலா பூரி, காளான் ஃப்ரை, வெஜ் சூப்பு, பானிபூரிஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இங்கே வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறதா இருந்தால் இந்த ஃப்ளேவர் கொடுக்கலாம். நான் டெஸ்ட் பண்ணியெல்லாம் பார்க்கலீங்க, நான் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன், அதனால சொல்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா like, share and subscribe. I will see next tomorrow next நல்ல video. Bye bye Thiruvanmiyur.
Pebbles Tamil.